ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் 300க்கும் மேற்பட்ட கள்ள ஓட்டுகள் உள்ளன என்று சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி.உதயகுமார் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் ஒருவருக்கு இருக்கும் அதிகாரத்தில் மற்றவர்கள் தலையிடாமல் வரம்பு மீறாமல் செயல்படுவதுதான் ஜனநாயகத்திற்கு பெருமை சேர்க்கும் என்று தெரிவித்துள்ளார்.
ஜனநாயகத்திற்கு பெருமை எதுவென்று நாம் விவாதிக்கின்றோம். நீ பெரியவரா நான் பெரியவரா என்ற மோதலில் ஈடுபடாமல் ஒருவருக்குள்ள அதிகாரத்தில் மற்றவர் தலையிடாமல் வரம்பு மீறாமல் செயல்படுவதுதான் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் பெருமை சேர்க்கும். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் 21 ஆண்டுகளுக்கு பின் நடக்கும் SIR பணியை பயங்கரவாத செயலை போல சித்தரித்து பயமுறுத்துவது ஏன் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். ஜனநாயக முறைப்படி இரட்டை பதிவு, இறந்தவர் பட்டியல், அத்துமீறி குடியேறிய அயல் நாட்டவர்களை கண்டறிந்து அவர்களை அடையாளம் காண்பதுதான் SIR நோக்கம். நேர்மையான தேர்தலுக்கு இது அவசியம் அல்லவா? ஆனால் SIR படிவத்தை பார்த்தாலே தலை சுற்றுகிறது என்கிறார் நம்முடைய முதல்வர் அவர்கள். எதற்கு தலை சுற்ற வேண்டும்? அதுதான் SIR படிவத்தை எப்படி பூர்த்தி செய்வது என்பது குறித்து நாளிதழ்களிலும் தொலைக்காட்சிகளிலும் சமூக வலைதளங்களிலும் எளிமையாக சொல்லித் தருகின்றார்களே.